தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இரண்டாம் நிலை காவலர்களுக்கான உடல் தகுதி தேர்வு நடைபெற்றது. கோவையில் நடைபெற்ற இரண்டாம் நிலை காவலர்களுக்கான உடல் தகுதி தேர்வில் குழந்தை பிறந்து பத்து நாட்களே ஆன பெண் தனது கை குழந்தையுடன் தேர்வில் பங்கேற்றார். கோவை நேரு மைதானத்தில் பெண் காவலர்களுக்கும் காவல் பயிற்சி பள்ளி மைதானத்தில் ஆண் காவலர்களுக்கும் உடற்தகுதி தேர்வு நடைபெற்றது. இதில் உயரம், கண் பார்வை பரிசோதனை மற்றும் நானூறு மீட்டர் ஓட்டம் உள்ளிட்ட சோதனைகள் நடத்தப்பட்டன. கடலூரில் நடைபெற்ற உடல் தகுதி தேர்வுக்கு எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறு பேர் கலந்து கொண்டனர். இரண்டு நாட்கள் நடைபெறும் இத்தேர்வில் முதல் நாளில் பங்கேற்ற நானூற்று எழுபது பேருக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு, மார்பளவு, உயரம் சரிபார்த்தல் உள்ளிட்ட சோதனைகள் நடைபெற்றன. இரண்டாம் நாளில் நானூற்று ஐம்பது பேர் பங்கேற்க உள்ளதாகவும் தேர்ச்சி பெறுபவர்களுக்கு நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் உள்ளிட்ட தேர்வுகள் நடைபெறும் என்றும் காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் தருவை மைதானத்தில் இரண்டாம் நிலை காவலர்களுக்கான உடல் தகுதி தேர்வு நடைபெற்றது. ஈரோடு சிறப்பு அதிரடிப்படை காவல்துறை தலைவர் முருகன் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாலாஜி சரவணன் ஆகியோர் தலைமையில் இரண்டு நாட்கள் நடைபெறும் இத்தேர்வில் தேர்ச்சி பெறும் விண்ணப்பதாரர்கள் அடுத்து நடைபெறவுள்ள உடற்திறனாய்வு தேர்வில் கலந்து கொள்வர்.